வாழ்க்கையில எப்போதுமே நம்ம இவரை நமக்கு துணை அவரை நமக்கு துணை அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க இவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நிறைய நம்பி இருக்கிறோம் நம்பி நம்பி நிறைய ஏமாந்தும் போயிருக்கிறோம் இப்படி புலம்பாதவங்க யாராவது இருக்கிறாங்களா நான் இவரை நம்பினேங்க இவரை என்னை ஏமாத்திட்டாரு அவரை நம்பினேங்க அவர் என்ன இப்படி ஏமாத்திட்டாரு ஏமாற்றவே மாட்டாருன்னு எல்லாம் என்னை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு புலம்புறவங்க எல்லாருமே ஒருத்தரை நம்ப மறந்துடுறோம் யாரு நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் அவர்தான் என்னைக்கு துணை அப்படிங்கிறது ஏன் நாம மறக்கிறோம் மற்றவர்கள் துணை அப்படின்னு நம்ம நம்புறதுக்கு முன்னாடி அவன்தான் நமக்கு துணை அப்படின்னு உறுதியா நம்பணும் நமக்கு தரும் வண்ணமாக ஒரு அழகான பாட்டு அற்புதமான பாட்டு விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பண்ணிருத்தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே